நடிகர் தனுஷின் சினிமா வாழ்க்கை க்ளோஸ். இனி ஒரு படத்தில் கூட நடிக்க முடியாது. அப்படி என்ன செய்தார் தனுஷ்? பின்னாடி நின்று வேலை பார்ப்பது ரஜினியா? நடிகர் ரஜினியின் பிறந்த நாளுக்கு ராயன் திரைப்படம் வெற்றிதான் ஸ்பெஷல் கிஃப்டாக இருக்கும் என பார்த்தால் தனுஷின் சினிமா வாழ்க்கைக்கே தயாரிப்பாளர்கள் சங்கம் முட்டுக்கட்டை போட்டு தனுஷுக்கு விபரீதமான கிஃப்டை வழங்கியுள்ளது. தமிழின் முன்னணி நடிகராக வலம் வருகிறார் தனுஷ். ஆனால் இவரையும் சர்ச்சையையும் பிரிக்க முடியாது என்பது போல தற்பொழுது புதிய பிரச்சனையில் சிக்கியிருக்கிறார் இவர். கடந்த சில மாதங்களாகவே நடிகர் தனுஷ் ஐஸ்வர்யா விவாகரத்து சர்ச்சைதான் பெரும் பூதாகரமாக வெடித்தது. அதோடு தமிழ் சினிமாவில் எந்த ஒரு நடிகர் நடிகைகள் விவாகரத்து செய்தாலும் அதற்கு தனுஷ் தான் காரணம் என்றும் கூறி வந்தன. அதன் பின்னர் தற்பொழுது இந்த பிரச்சனையெல்லாம் ஓய்ந்த சூழ்நிலையில் தயாரிப்பாளர் சங்கமும் இனி தனுஷ் படத்தில் நடிக்கவே முடியாது என புதிய சர்ச்சையை கிளப்பி அதிரடியாக அறிவித்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர் தனுஷ் தனது ஐம்பதாவது திரைப்படமான ராயன் திரைப்படத்தை தானே இயக்கி நடித்து அந்த படத்தை வெற்றி படமாகவும் மாற்றினார். ஆனால் தற்பொழுது இவரின் ஐம்பதாவது படமே இவருக்கு கடைசி படமாக அமையும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. சினிமா உலகை பொறுத்தவரை நடிகர்களை வளைத்து பிடிப்பதற்காக தயாரிப்பாளர்கள் பல வேலைகளை செய்வார்கள். அதில் எல்லோரும் செய்வதுதான் அட்வான்ஸ் கொடுத்து வைப்பது. திரைத்துறையில் அட்வான்ஸ் வாங்காமல் எந்த நடிகரும் நடிக்க மாட்டார்கள். ஒரு நடிகரிடம் கால்ஷீட் இல்லை என்றாலும் கூட சில தயாரிப்பாளர்கள் பின்னால் உதவும் என நினைத்து அட்வான்ஸ் கொடுத்து வைப்பார்கள். அப்படி இருக்கும்போது சில நடிகர்களுக்கு தயாரிப்பாளர்களிடம் வாங்கிய அட்வான்ஸே மறந்தே போகியிருக்கும். அதே போல்தான் நடிகர் தனுஷும் ஒரே நேரத்தில் நிறைய திரைப்படங்களுக்கு அட்வான்ஸ் தொகையை வாங்கிவிட்டு இன்னும் படத்தில் நடித்து கொடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. எனவே தனுஷை வைத்து புதிதாக திரைப்படம் தயாரிக்க கூடாது என தயாரிப்பாளர் சங்கம் முட்டுக்கட்டை போட்டுள்ளது. அதோடு அவரை வைத்து படம் இயக்க நினைக்கும் தயாரிப்பாளர்கள் முதலில் அது குறித்து தயாரிப்பாளர்கள் சங்கத்திடம் பேச வேண்டும், பின்னர் தான் படம் இயக்க வேண்டும் என்றும் செக் வைத்துள்ளது. அதோடு தனுஷ் ஏற்கனவே அட்வான்ஸ் தொகை வாங்கியிருக்கும் தயாரிப்பாளர்களுக்கு முதலில் படத்தை நடித்து கொடுக்க வேண்டும் என்றும் தயாரிப்பாளர் சங்கம் அறிவித்துள்ளது. இதனையடுத்து பெண்டிங்கில் இருக்கும் திரைப்படங்களை எல்லாம் முடிக்க வேண்டிய கட்டாயத்தில் நடிகர் தனுஷ் இருக்கிறார். மேலும் பிடித்த கதையாகவே இருந்தாலும் புதிய கதைகளில் இப்போது அவர் நடிக்க முடியாத சூழ்நிலையிலும் அவர் இருக்கின்றார். இந்த நிலையில் நடிகர் தனுஷை போலவே விஷாலுக்கும் தயாரிப்பாளர் சங்கம் மாப்பு வைத்திருக்கிறது. விஷாலும் லைகா நிறுவனத்திடமிருந்து அட்வான்ஸ் வாங்கி இன்று வரை நடித்து கொடுக்காமல் இழுத்தடித்து வருகிறார். அதேபோல் இவர் நடிகர் சங்க தலைவராக இருந்த அந்த காலகட்டத்தில் ரூபாய் இரண்டு கோடியை அபே செய்ததாகவும் குற்றச்சாட்டு இருந்தது. இதனால் விஷால் அந்த பணத்தை திருப்பி தர வேண்டும் என்றும் அப்போதுதான் படத்தில் நடிக்க முடியும் என தயாரிப்பாளர் சங்கம் அறிவித்திருந்தது. இந்த லிஸ்டில் தான் தற்பொழுது தனுஷும் இணைந்திருக்கிறார். தனுஷும் அட்வான்ஸ் வாங்கிய தயாரிப்பாளர்களுக்கு படத்தை நடித்து கொடுத்தால்தான் இனி அவர் புதிய படத்திற்கு நகர முடியும். இருப்பினும் தென்னிந்திய நடிகர் சங்கம் நடிகர் தனுஷ் மீது இதுவரை எந்த புகாரும் வரவில்லை என்றும் தயாரிப்பாளர் சங்கத்தின் தன்னிச்சையான இந்த முடிவு கண்டிக்கத்தக்கது என்றும் தனுஷுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருகின்றன.